தமிழ் சம் நம்முடைய தமிழ் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழை, தமிழர்களின் பெருமைகளை நாம் இலக்கியங்களில் தேடிக்கொண்டிருந்த நிலையை கடந்து தற்போது தொல்லியலில் நம்முடைய வரலாறுகளெல்லாம் மிக சிறப்பாக உலகிலுள்ள மற்ற நாகரிகங்களைப் போல நிறுவப்படுகின்றன. ஏனென்றால் பொதுவாக இலக்கிய சான்றுகளை ஆய்வாளர்கள் ஒரு பெயரளவிற்கு தான் எடுத்துக்கொள்வார்கள். அவர்களுக்கு தேவை அறிவியல் பூர்வமாக தொல்லியல் சார்ந்த அந்த ஆய்வுகள், அதனுடைய ஆதாரங்கள் தான். இந்த நிலையிலே தொல்லியல் துறை என்று தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசின் சார்பில் மிக நீண்ட காலமாக இந்திய தொல்லியல் துறை அல்லாது தமிழ்நாட்டிலிருந்தும் தொல்லியல் துறை மிக நீண்ட காலம் அதை சீரழித்த பெருமைக்குரியவர் நாகசாமி என்பவர். அவர் கோயில்களை கடந்து கோயில்களுக்கு வெளியில் எந்த விதமான ஒரு அகழ்வாய்வையோ ஆராய்ச்சியையோ எதையுமே செய்யாமல் முற்றிலுமாக தமிழரின் தொன்மையை மறைத்து எப்படியாவது அது வந்து வேத காலத்தை சார்ந்ததாக, வேத வேத காலத்தை அடியொற்றி வந்ததாக கொண்டு வர வேண்டும் என்பதில் அவர் மிகுந்த முனைப்பு காட்டி நம்முடைய இலக்கியங்களையெல்லாம் கூட இவையெல்லாம் வடமொழியின் சாரல் என்றெல்லாம் செய்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த தமிழ் இடைக்காலத்தில் செழித்தோங்கி அறிவுபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக, தத்துவ ரீதியாக செழித்தோங்கி வளர்ந்த தமிழ் இடைக்காலத்தில் பண்பாட்டு படையெடுப்பால் சிதைக்கப்பட்டது. அதனை மீட்டு கொண்டு வந்த பெருமை திராவிட இயக்கத்திற்கு உண்டு. அதிலும் இன்றைக்கு தொடர்ச்சியாக ஏதோ தமிழுக்கு திராவிட இயக்கம் எதிரி போலவும், இந்த திராவிடம் திராவிட இயக்கத்தில் பணியாற்றுபவர்களுக்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பே இல்லை என்பது போலவும், ஏதோ திராவிடர் என்கின்ற பெயரை சூட்டிக் கொள்வதனாலேயே எங்கேயோ இருந்து வந்தவர்கள் என்றும் அந்த மாயை பரப்பப்பட்டு அது இளைஞர்களின் மனதில் பதிய தொடங்குகிறது. ஆஹ் உங்களுக்கு முன்பே ஒரு முறை இந்த அரங்கில் சொல்லியிருக்கிறேன். எங்க அத்தையோட பேர, அதாவது எங்க அப்பாவோட கூட பிறந்த அக்காவோட பேர, அவன் சொல்றான், நான் ஒரு செய்தியை போட்ட உடனே நீங்க வந்தேரிகள் இப்படிதான் பேசுவீர்கள் என்று.
அதாவது ஏதோ அந்த ஊரு அப்படின்னு கூட இல்ல, ரொம்ப நேரடி சொந்தம், அப்பாவோட கூட பிறந்த அக்கா அவங்க பேரன், அவனுக்கு நான் திராவிடம் என்கிற இந்த கருத்தியலை கோட்பாட்டை எடுப்பதனாலேயே அவனுக்கு வந்தேரியாக தெரிகிறேன் என்றால் அந்த அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த இளைஞர்களுடைய அந்த மனநிலை இருக்கிறது. அப்படிதான் கொண்டு வராங்க. அதில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான எல்லா முயற்சியும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தடுப்பதற்கான முயற்சியை நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது அவங்க அது எதுவுமே பயனற்றதாகவே போய்விடும் என்றும் நாம் உறுதியாக சொல்ல முடியாத அளவிற்கு இன்றைக்கு வந்து இப்ப கூட அண்மையில் ஒரு காவல்துறையில புதிதா இப்ப சேர்ந்திருக்கார் ஒரு அஹ் காவலரா சேர்ந்திருக்கிற ஒருத்தரை தொடர்வண்டியில சந்திக்கும் போது அவங்களுடைய எண்ணமெல்லாம் வந்து அப்படிதான். இப்ப எங்க அத்தை பேர என்ன சொல்றோம்னா, இந்த மனநிலையில் தான் இருக்கிறார்கள். இப்படியானவர்கள் அரசு பணியில் காவல்துறையில் வரும்போது அவர்களுக்கு வந்து அஹ் இந்த திராவிட இயக்கத்துக்கு எதிரான இந்த இதுதான் தெரியும். நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா அதாவது அவர் வந்து திருப்பி திருப்பி சொல்றாரு, சீமான் சீமான் வந்து அவர் தாங்க முதல்ல வந்து இந்த மாதிரியான நாத்திகரா, நேற்று வரை நாத்திகரா இருந்தவர் இன்னைக்கு வந்து வேலை தூக்குறாரு அப்படின்னா, நாத்திகரானா நாத்திகரா இருந்தவர் நல்லாவே நமக்கு நல்லா பழக்கமானவர், நல்லா தெரிஞ்சவர், நல்லா அதை ஏதோ பேருக்கு பயன், அதாவது ஒருத்தரை நாத்திகமா கடவுள் மறுப்பு பேசுறதெல்லாம் வந்து அவர் ஏதோ காசு வாங்கிட்டுலாம் பேசிட முடியாது. அப்படி பேசியிருந்த ஒருத்தர் இப்படி வர்றதுக்கு காரணம் அவங்க வந்து இயக்குற அமைப்பு ஆர் எஸ் எஸ். அது அந்த அமைப்பு அந்த அமைப்பு இன்னைக்கு வந்து அவரை இயக்குது அப்படின்னா அவர் ஆர் எஸ் எஸ் தானே திட்டுறாரு அப்படின்னா, அப்புறம் தான் நான் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி அவருக்கு புரிய வச்சேன். நீ வந்து ஒரு படத்தை ஒரு இயக்குனர் எடுப்பாரு, அந்த இயக்குனரே அந்த படத்துல வில்லனா நடிப்பாரு. அப்ப என்ன செய்யும், அந்த நடிக்கிற வில்லனை அடிக்க சொல்லி அவர் தான் ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி கொடுத்து ஹீரோகிட்ட சொல்லுவார். அந்த கதாநாயகன் அந்த வில்லனை அடிப்பார். தனக்கு பணம் கொடுக்குறான் அப்படிங்கிறதுனால வந்து ஐயோ இவரை போய் அடிக்கிறதா அப்படிங்கிறதுனால அவன் வேலை என்னைய திட்டு, ஆனா அவனை அதிகமா திட்டு அப்படிங்கிறதுனா அது வந்து அவன் செய்யறான் அப்படின்னு ரொம்ப இது பண்ணி ஏதோ கொஞ்சம் லைட்டா நம்ம பார்வையில் லேசா அவனுக்கு படிஞ்சிருக்கிற அழுக்கை குழப்பி விட்டு இருக்கிறோம். அது எப்படி வரும்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த தொண்டை, இந்த திராவிட இயக்கம் செய்த மாபெரும் தொண்டுகளை வெளியில் சொல்ல வேண்டியது இன்னும் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கூடுதலான பணியாக இப்போது இருக்கிறது. நீங்க வந்து வணக்கம் இந்த இந்த வார்த்தையை சொல்றதுக்கு காரைக்குடிய நம்மளுடைய கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கின்ற தோழர் பிரின்ஸ் என்ஆர் பெரியார் அவருடைய தாத்தா வந்து ஒவ்வொரு நாளும் அந்த அந்த காலகட்டத்துல வந்து நாற்பதுகள்ல இந்த வணக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து அதிகமா இது பண்ணுங்கிறதுனால சைக்கிள் எடுத்துட்டு அவரும் வேற சில பேரும் போயிட்டு தம்பி வணக்கம், மாமா வணக்கம் அப்படின்னு அந்த வணக்கம் சொல்றதுக்காகவே போயிட்டு வருவாங்க.
அப்படியெல்லாம் இந்த மேடைகள், உரையாடல்கள், குடும்ப நிகழ்வுகள், இங்கேதான் தமிழ் மீண்டும் மறுமலர்ச்சி பெற்றது. இவ்வளவு செழித்து வளர்ந்த மொழி வெறும் ஆன்மீகத்திற்குள் அடக்கப்பட்டு விட்டது. இந்த நிலையில்தான் தந்தை பெரியார் அவர்கள் அவற்றையெல்லாம் எடுத்துக்காட்டி தொடர்ச்சியாக அது குறித்து நீங்க வந்து இன்றைக்கு வந்து நாம் வந்து பழந்தமிழ் இலக்கியங்களில் இருக்கின்ற இயற்கை சார்ந்த அல்லது அறிவியல் சார்ந்த சூழலியல் சார்ந்த கருத்துக்களை பேசுகிறோம். ஆனால் இடைக்காலத்தில் அவையெல்லாம் பேசப்படவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரும் திராவிட இயக்கமும் தொடர்ச்சியாக அதை பற்றி சொல்ல ஆரம்பித்த பிறகுதான் வந்தது. அந்த அடிப்படையில் இதனுடைய பங்களிப்பு, திராவிட இயக்கத்தின் பங்களிப்பு மிகப்பெரியது. இந்த ஸ்ரீ திரு இதுவே உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் இங்கே இந்த அரங்கத்தில் இருப்பவர்களுக்கு எதுவுமே விளக்கமாக சொல்ல தேவையில்லை. இந்த ஸ்ரீ திரு அப்படிங்கிறது மாறி மாறி முதல்ல வந்து திரு அப்படின்னு மாத்தினாங்க. மாத்தின பிறகு ராஜகோபாலாச்சாரியார் வந்து ஸ்ரீன்னு மாத்துறாரு. அதற்கு பிறகு திரு ஒன்று மாறுகிறது, மீண்டும் இவர் வந்த பிறகு ஸ்ரீ அப்படின்னு மாறுது. அதாவது அரசு உடைய அரசு ஆவணங்கள்ல. அதன் பிறகு அது இப்பதான் வந்து திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மாற்றப்பட்டது. என்றால் ஒரு வார்த்தைக்கே இவ்வளவு போராட்டம் என்றால் ஒவ்வொன்றிலும் அப்படித்தான். சொற்களில் வந்து இன்னைக்கு வந்து தலைவர் அப்படின்னு சொல்றோம், வரையறுப்புரைன்னு சொல்றோம். ஆனால் எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நீ குடியரசுலேயே நாங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சில வார்த்தைகளுக்கெல்லாம் எங்களுக்கே தெரியாது. அதெல்லாம் யாரையாவது கேட்டுதான் இது பண்ணும். ஏன்னா நமக்கு முற்றிலும் நாம் இன்று பயன்படுத்துகிற சொற்களே இல்லாத இதெல்லாம் வரும். நீ நன்றி உரையிலிருந்து வரவேற்பு உரையிலிருந்து நீங்க பொருளாளர் அப்படின்னா அது எல்லா வார்த்தைகளும் சமஸ்கிருதம் தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சுவிசேஷம் இது எழுதியிருப்பாங்க பாருங்க, அதே மாதிரிதான் இருக்கும். குடியரசுடைய அந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு இதெல்லாம் பார்த்தா அந்த சொற்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அது புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரும் பயிற்சி வேண்டும். நாங்க அதை இது பண்ணும்போதெல்லாம் அந்த எழுத்துக்களை எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி மாத்தி அந்த மேற்படிக்கு ஒரே ஒரு எழுத்து போடுவாங்க பாருங்க, அதெல்லாம் எடுத்துட்டு மேற்படினே போடுங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் மேற்படி அப்படின்னு போட்டு, அதாவது சொற்களை ஆஹ் அதாவது சிதைக்காமல், ஐயா சொல்ல வர பொருளை சிதைக்காம அந்த மாதிரி எழுத்துக்களை மாத்திடலாம் அப்படின்னு மாத்தி படிப்பை போல் கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி தொடர்ச்சியாக கலை, இலக்கியம், பண்பாட்டு தளத்தில், விழாக்களில் அனைத்திலும் திராவிட இயக்கம் தமிழை வளர்த்தது. இது குறித்து மிக சிறப்பான முறையில் உரையாற்றுவதற்காக நம்முடைய வளரும் தலைமுறையின் மிகச்சிறந்த சொற்பெருக்காளர், அவர் வந்து வெறும் ஏதோ பிரச்சாரகர், அதாவது வெறும் பேச்சாளர் அப்படிங்கிறத தாண்டி திராவிடர் கழகத்தினுடைய மாணவர் அமைப்பின் பொறுப்பாளராக இருந்தவர். கிராமங்களிலெல்லாம் போய் இந்த மாதிரி அதாவது சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்க காலத்துல வந்து போய் நம்முடைய தோழர்கள் அமைப்பை கட்டமைக்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு மூணு பேர் நாலு பேர் போய் அங்க இருக்கிறவங்களோட கலந்துரையாடி செய்வாங்க பாருங்க. அப்படியெல்லாம் அப்படியான பணிகள் எல்லாம் செய்த தோழர் அவர் உரையாற்றுவதற்கு அந்த வாய்ப்பினை கொடுத்து தலைமை உரையாற்ற அமைப்பினுடைய தலைவர் பாவலர் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.